ஆ விட்டாங்க.
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்று இல்ல இரண்டு இல்ல மொத்தம் பதினோரு வண்டிகள். முதலாவதாக கூடலூர் முனியைக்கா, இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் முருக்கோடை பொண்ணு வீரன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபால கிருஷ்ணன்.
கொஞ்சம் சென்டராக போங்க.
நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக மருங்கூர் குமார் மாணவநகரி காசிநாதர் தேவர் எஸ் ஆர் அன்கோ. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ஈகரை தேவன் சின்னசாமி வெள்ளிக்கட்டி
கொஞ்சம் ஸ்லோவாக போங்கண்ணே.
வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபாலா. கரியான்குடி காலிதுறை கண்ண ஆசனா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு வண்டிகள் பதினோரு வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டு கண்ணுவா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புள்ளியடிதம்மன் சுற்று வட்டார கிராம பொதுமக்கள், இளைஞர்கள், பந்தய கமிட்டியாளர்கள் மற்றும் வீரை ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பதினாறாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எளிய பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு வண்டிகள்.
கொஞ்சம் அப்படியே சென்டராக ஏறி போங்கண்ணே. ஆ அப்படியே போங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி முருக்கோடை பொண்ணு வீரன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கூடலூர் முனியையாவா
அப்படியே போங்கண்ணே. ஸ்லோவாகவே போங்க.
ஈகரை தேவன் சின்னசாமி வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபாலா, நகரம்பட்டி கனியான்குடி கால்துறை கண்ணதாசனா. சத்திரப்பட்டியா கடுமையான போராட்டம். வெள்ளியங்குன்றம் M P Bala Pudupatti Sai Priya S P Pattanam S M S Umara Uruthikottai மகபயலா சீனப்படிப்பட்டியை சேர்ந்த பகவதி அம்மனா மருந்தூர் குமார் நிபா மாணவநகரி காசிநாத தேவனா.
கொஞ்சம் முன்னாடி போங்கண்ணே. ஆ ஓகேண்ணே, அப்படியே போங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பனிரெண்டு வண்டிகள் பனிரெண்டு வண்டிகள் பதினோரு வண்டிகள். பைக்கு பூரா வந்து விடுங்க, பைக்கு பூரா வந்து விட பூரா வர்ற பூரா பந்தயமாடி சட்டத்தை இருக்கும். முன்னாடி வா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முருக்கோடை பொண்ணு வீரன் சத்திரப்பட்டி ஜெயபாலகிருஷ்ணன் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர். இரண்டாவதாக ஈகரை தேவன் சின்னசாமி வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபால். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கூடலூர் முனியையா. நான்காவதாக நகரம்பட்டி கரியான்குடி காலிதுறை கண்ணதாசன். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஆ அப்படியே போங்கண்ணே.
நெண்டோடை ஸ்ரீ வட்டாரமுட ஐயனார் பூமி நாதனா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, பிராமணி செல்வ விநாயகர் மருகப்பட்டி பி ஆர் அழகா. கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் புலியடி எம்ஆர்சி தமிழுடைய பாரம்பரிய விளையாட்டை மீட்டு தந்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு நன்றி தெரிவிக்கின்ற வகையில் புலியடி அம்மா சீரி ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்று
அப்படியே ஸ்லோ பண்ணுறீங்களாண்ணே? அடுத்து எடுத்துகிட்டு போவோம். போகிறோமா நல்லா? ஆ ஏன் கிட்ட அமுச்சுங்க.
இரண்டாவதாக ஈகரை,
ஆ நீ போங்கண்ணே போங்கண்ணே போங்கண்ணே. ஆ முன்னாடி போயிருங்க. அப்படியே முன்னாடி போயிருங்கண்ணே.
மூன்றாவதாக நகரம்பட்டி கரியான்குடி கால்நடை கண்ணதாசன், நான்காவதாக கூடலூர் முனியையா. கடுமையான போராட்டம். ஐந்தாவது பிடிப்பதற்கு விராமதி சிஆர் அழகா மேற்கொண்டார். போ பைக் போ பைக் போ. உங்களுக்கு எவ்வளவு பக்கம் சாரதி கவனம், உங்களுக்கு வலது பக்கம். சாரதியின் கவனம் உங்களுக்கு வலது பக்கம். எட்டாம் ரோட்ல வரையணும் உங்களுக்கு வலது பக்கம். சாரதியின் கவனம் உங்களுக்கு வலது பக்கம். சாரதியின் கவனம் மேற்கொண்டு மேற்கொண்டு வேலன் சின்னசாமியா, கூடலூர் முனியையாவா, கொல்லிக்கோட்டை மகா பைரான் கீழப்படி நெடோட்டை வெட்டாயிரம் உடையார் ஐயனாரா, மாணவ நகரியா.
முடிஞ்சா ஏறி இருங்கண்ணே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டு வேண்டுவா. பதினோரு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு முருக்கோடையை சேர்ந்த பொண்ணு வீரார் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன்.
ஆ அப்படியே போங்கண்ணே.
மேன்போட்டா மேன்போட்டா.
அட பைக்கு போய் தொலைகிறா. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முருக்கோடை பொன்வீரன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசன். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு ஈகரை தேவன் சின்னசாமி வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபாலன். நான்காவதாக கூடலூர் முனியையா. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு உறுதிக்கோட்டை மகாபயனா சீலக்குடிப்பட்டி பகவதி அம்மா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு வண்டிகளிலே தற்சமயம் ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியா புலியடி தம்மத்தில் அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அறப்போராட்டத்தை வெற்றியை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பதினாறாம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா. வீரை ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன் சார்பாகவா புலியடிதம்மம் சுற்று வட்டார நண்பர்கள் பந்தய கமிட்டியால் நடத்தப்படுகின்ற பதினாறாம் ஆண்டு மாபெரும் பந்தய விழாவிலே தற்சமய முதல் பரிசை பெறுவதற்கு முருக்கோடை பொன்வீரன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசன். மூன்றாவதாக ஈகரை தேவன் சின்னசாமி. நான்காவது பரிசை பெறுவதற்கு கூடலூர் முனியையா. ஐந்தாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மா. ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு ஜெய்ஹிந்துபுரம் அக்னி முருகனா, நெடோடை வட்டாயிரமுடைய ஐயனாரா, விராமதி மதகு பட்டியா, மருங்கூர் மாணவ நகரியா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகளிலே தற்சமயம் மூன்று வண்டிகள் கரையாக. முதல் பரிசை பெறுவதற்கு முருக்கோடை பொன் வீரன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். தம்பி பின்னாடி திரும்பி வீடியோ ஓட்டி ஓட்டுறாரு, பின்னாடி திரும்பி பார்க்கவே கூடாது, வந்துடணும். முதல் பரிசை பெறுவதற்கு லெலினா கண்ணதாசனா மூத்த சாரதி ராசு தேவரா. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியா புலியடி தம்மத்தில் தமிழுடைய பாரம்பரிய விளையாட்டை மீட்டு தந்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நன்றி தெரிவிக்கின்ற வகையில்
ஆ போங்க போங்க.
வீரை ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன் சார்பாக பதினாறாம் ஆண்டு மாபெரும் பந்தய விழா. அப்படி பைக்ல வந்து கூடிருச்சு, பைக்கு கூடுது என்ன பைக் வா. அந்த முதல் பரிசை பெறுவதற்கு முருக்கோடை பொன்வீரன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். அது லாரியை ஈச்சர எப்பாடியா?
தம்பி நிப்பாட்ட சாய போயிட்டா பாத்துக்கலாம். அப்புறம் அடுத்த ரவுண்டு கூடுவான். அட ஈஸ்வரர் முதல் பரிசை பெறுவதற்கு ஈஸ்வரன் முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முருங்கோடை பொன்வீரன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசன்.
கதை இருக்கு, நல்லா பாரு.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு ஈகரை தேவன் சின்னசாமி வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தனபாலன். நான்காவதாக கூடலூர் முனியையா. ஐந்தாவதாக உறுதிக்கோட்டை மகா பயணம் ஈரக்குடிப்பட்டி பகவதி அம்மா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றிய புலியடி தம்மம் சுற்று வட்டார பந்தய நண்பர்கள், பந்தய விழா கமிட்டியாளர்கள் மற்றும் கீழே ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மகேந்திரன் அவர்கள் சார்பாக மெதுவா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முருங்கோட்டையை சேர்ந்த பொன்வீரர் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசன்.
அப்படியே லெஃப்டில் மட்டும் ஏற்றி நிப்பாட்டிங்களாண்ணே? பச்சை கொடி வந்துருச்சா?
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு ஈகரை தேவன் சின்னசாமி வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபாலன்.
இல்லை இல்லை, வரும்போது எடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான்காவதாக கூடலூர் முனியையாவா, மேலும் ஜெய்கிந்தபுரம் அக்னி முருகனா, உறுதிக்கோட்டை மகா பைனான்சா.
சின்ன மாடு கொடியாண்ணே? அப்படின்னா லெஃப்டில் ஏற்றி நிப்பாட்டுங்க, இல்லை ரைட்டில் நிப்பாட்டுங்க. இல்லை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடும்.
கடுமையான போராட்டம் நிலவிக் கொண்டிருக்கின்றது. முதலில் கொடிமாங்கும் சாரதிக்கு ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறை பெறுவதற்கு மெரினா கண்ணதாசனா மூத்த சாரதி ராசுத்தேவரா.
ஆ பின்னாடி இருக்கு.
முதல் பரிசு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு நகரம்பட்டி கரியான்குடி காளிதுணை கண்ணதாசன்.
ஆ அப்படியே போங்கண்ணே. ஆ
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு ஈகரை தேவன் சின்னசாமி வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபாலன். நான்காவது பரிசை பெறுவதற்கு கூடலூர் முனியையாவா, மேலும் ஜெய்கிந்தபுரம் அக்னி முருகனா.
அண்ணே முன்னாடி போயிருங்கண்ணே. ஆ.
உறுதிக்கோட்டை பைனான்ஸ் மக்கா பைனான்ஸா? கடுமையான செய்தித்துபுரம் அக்னி முருகனா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு வண்டிகள்.
அப்படியே போங்க.
போய் தெளிவா திரும்புகிறேன், அவசரப்படாம.
அண்ணே புரியல. ஆ ஆமாண்ணே.
கல்யாணகுடி காளிதுணை கண்ணதாசன். மூன்றாவதாக தேவன் சின்னசாமி ஈகரை கள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபாலன்.
ஆ சரிண்ணே. ஆ முன்னாடி. ஆ ஓகே.
அப்படி முத்து கொடுக்கணும்னு நைட் ஆடல் பாடல் போட சொல்றேன். போயிருங்க போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் சீலக்குடிப்பட்டியை சேர்ந்த பகவதி அம்மாள். மூன்றாவதாக கூடலூர் முனியையாபா சத்திரப்பட்டியா தேவன் சின்னசாமி ஈகரை வெள்ளி வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபாலனா நகரம்பட்டி கரியான்குடி காளிகுடி கண்ணதாசனா.
அண்ணே அப்படியே ஸ்லோ பண்ணுங்க, பின்னாடி எடுத்துருவோம்.
கடுமையான போராட்டம். அடுத்த வண்டி வச்சுக்க, சாவியை புடிட்டு வர சொல்லிடுவேன், நின்று வருவாங்கனே பாத்துக்க. முதல் பரிசு பெறுவதற்கு அங்கிட்ட அங்கிட்ட பின்னாடி முதல் மாட்டு பின்னாடி ரைட்டா லைட் போட்டு வரல மாறுவீங்களா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட முருகோட்டை முன்னீரன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு உறுதிப்பட்டு மகா பைனான்ஸ் சீலக்குடிப்பட்டி பகவதி அம்மா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஜெய்ஹிந்தபுரம் அக்னி முருகனா. கடுமையான போராட்டம். சோமன் சின்னசாமி கடுமையாவா கால்குடி கண்ணதாசனா ஜெய்ஹிந்தபுரம் அக்னி முருகனா. தேனி மாவட்ட எகோதை ஸ்ரீ வத்தாயமுட ஐயனார் துணை பூமிநாதன் அம்பலமா.
ஆ அப்படியே போங்கண்ணே, இங்கேயே போங்க, முன்னாடி அப்புறம் போய்க்கலாம். இல்லை இல்லை இருக்கட்டும், அப்படியே போங்க.
பைக்கு போறா முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முருகோடை பொன் வீரன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தேவால கிருஷ்ணா. முதல் மாட்டுக்கு முன்னாடி வர வீடியோ வண்டியெல்லாம் கொஞ்சம் அட்வான்ஸா வச்சுக்கோங்க. இரண்டாவதான உறுதிக்கோட்டை மகா பைனா சீலக்குடிப்பட்டி பகவதி அம்மா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஜெய்ஹிந்தபுரம் அக்னி முருகா. நான்காவது பரிசை பெறுவதற்கு தேவன் ரின்னசாமியா S P Pattanam S M S Umar Marumbu N S M Abdul காதரா நகரம்பட்டி கல்யாணம் கால்குடியா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முருக்கோடை முன் வீரன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தேவால கிருஷ்ணன். முதலில் பைக் வா, எட்டாம் பைக் வா.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கங்க.
வாங்க வாங்க வாங்க.
மெலினா மோகா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு ஜெய்ஹிந்துபுரம் முதல் பரிசு பெறுவதற்கு முருக்கோடு பொன்வீரன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். அந்த மஞ்சப்பணி யாரா? மஞ்சப்பணி யாரு? பூரா புகைப்பட கலைஞர்களையும் மூணு பேர் வரக்கூடாது. அடுத்த ரவுண்ட்ல நிப்பாட்டி போடுவேன். மூணு பேர் வந்தா நிப்பாட்டி போடுவேன். முதல் பரிசு பெறுவதற்கு லெனின் மாஷாவா, எட்டிச்சேரி மோகு நீலகண்டனா, இன்று சதீசா.
கொஞ்சம் ஸ்லோவாகவே போங்கண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு பூரா மாமியா உள்ள பைக் வாங்கி கொடுக்க வேண்டியது நூறு ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு நூத்தி எட்டுல ஏத்துறது. வாங்க, யார் யாரு மாமியா விட்டு வண்டியில வாங்கலைன்னு சொல்லுங்க பாப்போம். முதல் வேன் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட முருக்கோடை பொன் வீரர் சத்திரவள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். பின்னாடி கேப்ப கல்யாணம் பண்ணாத இடுப்பு கைது கூட போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட முருக்கோடை பொன்வீரர் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் முருந்திக்கோட்டை மகா பைனான்ஸ் ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்துபுரம் அக்னி முருகன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ஈகரை தேவன் சின்னசாமி வெள்ளியட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபாலன். கூடலூர் முனியையாவா, நகரம்பட்டி கரியான்குடி காரிகுடி கண்ணதாசனா, S P Pattanam S M S Umar Marungur N S M Abdul காதரா. கடுமையான போராட்டம்.
நிப்பாட்டிடுங்க வண்டியை, ஒவ்வொரு மாட்டையும் நிப்பாட்டிடுங்க.
மெதுவா பைக் வரட்ட, ரகரகமா பைக் வருது. முதல் பரிசு பெறுவதற்கு இந்த நாக்குட்டி பந்தயம் வச்ச மாதிரி பைக் ரேஸ் வச்சு விட்டேன் மகேந்திரனே. ஆமா, ஆம்புலன்ஸ் ரெடியா நிக்குது.
ஆ ஸ்லோவாக.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முருக்கோடை பொன்வீரன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் அவர்களை மாடு முதல் மாடு. அண்ணாதுரை ஓரமாணிக்க பந்தயத்துக்கு வந்திருக்க மலோரம். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ரெண்டு பேரும் ஜாயிண்டா தான் நிக்கிறீங்களா? சரி. முதல் பரிசை பெறுவதற்கு முருக்கோடை பொன்வீரன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் முருந்திக்கோட்டை மகா பைனார் ஈழக்குடிப்பட்டியை சேர்ந்த பகவதி அம்மாள். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்துபுரம் அக்னி முருகன். மூணாவது வண்டிக்கு பின்னாடி ஒரு பைக் ஏறுது, என்னன்னு தெரியல. அந்த பணியை வண்டி எடுப்பாட சொல்லுதான். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஈகரை தேவன் சின்னசாமி வெள்ளிகட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபாலன்.
முதல் பரிசை பெறுவதற்கு முருக்கோடை பொன் வீரன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன். இரண்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மாள். மூன்றாவதாக ஜெயகந்தபுரம் அக்னி முருகன். நான்காவதாக ஈகரை தேவன் சின்னசாமி. வெள்ளிகட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபாலன் ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி ஓட்டு வேணும் போட்டா. கடுமையான போராட்டம். பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த இன்பா எட்டிச்சேரி போகா லெலினா. கடுமையான போராட்டம். விரசு ஓட்டிக்க சார்ஜில் கவனம். ஒருத்த ஒருத்த மறைச்சிக்க கூடாது. விரசு ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்க தம்பி, விரசு ஓட்டிக்கிறா. கடுமையான போராட்டம். லாரி லாரி இன்பு லாரி. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ஈகரை தேவன் சின்ன சாமியா கூடலூர். கடுமையான போராட்டம். மருங்கூர் குமார் மாணவ நகரி காசிநாதன் தேவரா. அண்ணே பைக் வாங்கனே, அண்ணே பைக் வாங்கனே, பூரா பைக் வாங்கனே, மரியாதையா சொல்றேன் வந்துருங்க. பைக் பூரா வந்துடுங்க. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முருக்கோடையை சேர்ந்த பொன் வீரன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு உறுதிக்கோட்டை மகா பைனான். சவுத்த மரச்சேன், கைத்த மரச்சேன், கால்த்த மரச்சேன்ற வேற எல்லாம் இருக்கக்கூடாது. நேருக்கு நேரு வேலை ஓட்டிங்க. பஸ் சாரதிகள் கவனம், பஸ் நேருக்கு நேரு விரசு ஓட்டிக்கிறங்க. முதல் பரிசை பெறுவதற்கு முருக்கோடை பொன் வீரன். முதல் பரிசை பெறுவதற்கு பொன் வீரன் தேனி மாவட்டம் முருக்கோடை, மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜெயபால கிருஷ்ணனா. சிவகங்கை மாவட்டம் உறுதிக்கோட்டை மகா பயனா சீலக்குடிப்பட்டியை சேர்ந்த பகவதி அம்மனா. மரியாதை சொல்லிட்டு வாங்க வாங்க மரியாதை சொல்றேன். முதல் பரிசை பெறுவதற்கு
கொஞ்சம் ஸ்லோவாக போங்கண்ணே.
தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? மாடு ஓட்டிட்டால் அப்புறம் மாட்டிற்கு போய்விட்டா என்ன ஆகுது?
ஆ அப்படியே போங்கண்ணே.
நான்காவதாக ஈகரை தேவன் சின்னசாமி. மூணு பேரை வந்துகிட்டு பைக் வருது. ஏண்டா அப்படி? முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முருக்கோடையை சேர்ந்த பொன் வீரன் ஜெய் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் உறுதிக்கோட்டை மகா பைனா சீலக்குடிப்பட்டை சேர்ந்த பகவதி அம்மா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்துபுரம் அக்கினி முருகன்.
கொஞ்சம் ஓட்டுங்க. ஆ ஓகேண்ணே, அப்படியே போங்கண்ணே.
சாரதிகள் துணை சாரதிகள் கவனம். நேருக்கு நேர பரிசு ஓட்டிங்க. ஒருத்தர் ஒருத்தர் மறைச்சுக்கிட்டேன், கைத்துல மறைச்சேன், கைத்த மறைச்சேன், இங்க இருந்து அங்கே ஓட்டு, அங்க இருந்து இங்க ஓட்டுன்ற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. காரு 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 சாரதிகள் கவனம். காரு முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் முருக்கோடை பொன்வீரன் ஓட்டி வருகின்ற சாரதி லெனின் துணை சாரதி மாசா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் உறுதிக்கோட்டை மகா பைனான். பைக் வந்துள்ளைங்களா? ஐயோ, நீங்கள் நீ ஒரு எதுவுமே திட்டவும் முடியல. திட்டுறதுல வேற மரியாதையா திட்டணுமா? முதல் பரிசை பெறுவதற்கு முருக்கோடை பொன்வீரன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் அவருடைய மாட்டு முதல் மாடு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு உறுதிக்கோட்டை மகா பைனான் சீலக்குடிப்பட்டி பகவதி அம்மா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்தபுரம் அக்னி முருகன். நான்காவது பரிசை பெறுவதற்கு ஈகரை தேவன் சின்ன சாமியா மருங்கூரா கூடலூர் முனி.
கொஞ்சம் ஸ்லோவாக போங்க.
முதல் பரிசை பெறுவதற்கு பைக் பைக்ல வந்துருங்க தம்பியில பைக் வந்துருங்க. முதல் பரிசை பெறுவதற்கு முத்தான முதல் பரிசு இருபதனாயிரத்தி பதினாறு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முருக்கோடை பொன்வீரன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணனா, உறுதிக்கோட்டை மகா பைனான்சா சத்தி யாரா சத்தி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் ஈனக்குடிப்பட்டியை சேர்ந்த பகவதி அம்மா. மூன்றாவதாக ஜெயந்தபுரம் அக்னி முருகன். மூன்று காரில் கவனம் ஏரியா முடிய போது அவங்க நேருக்கு நேரு விரசு ஓட்டிக்கிறீங்க. கவுத்துட்ட மனுஷன் கைட்ட மனுஷன் வேலை இருக்க கூட அவங்க கழுத்துல கொடி பத்தலாம், அவங்க கழுத்துல கொடி பத்தரா மாடு பத்தரா. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் முருக்கோடையை சேர்ந்த பொன்வீரன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் உறுதிக்கோட்டை மகா பைனான் உறுதிக்கோட்டை உறுதிக்கோட்டை மகா பைனான் ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மாள். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்தபுரம் அக்னி முருகன் ஜெய்ஹிந்தபுரம் ஜெய்ஹிந்தபுரம். முதல் மாடு முருக்கோடை சத்திரப்பட்டி, இரண்டாவதாக உறுதிக்கோட்டை ஈழக்குடிப்பட்டி, மூன்றாவதாக ஜெய்ஹிந்தபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால கிருஷ்ணன். இரண்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் ஈழக்குடிப்பட்டி பகவதி அம்மாள். விரசு ஓட்டிக்கிறேங்க, ரெண்டு மூணு விரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதி காணா விரசு ஓட்டிக்கிறேன், நேருக்கு நேர் விரசு ஓட்டிக்கிறீங்க. காரடா இன்பு காரடா டிங்கரிங் டிங்கரிங் வாங்க. என்ன இங்க இருக்க? வெளியில கரெக்டாண்டு வாங்குறேன், வெளியில கரெக்டாண்டு வாங்கிக்கிறேன். யாரு கோரி மடிக்கிறான்னு பாத்துக்கிறீங்க. முதல் மாடு லெலின்னு, ரெண்டாவது மோகனே, மூணாவது நடந்து முடிந்த பெரிய மாடு வந்து புரியா. இந்த கடுமையான போராட்டம்.